கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் நன்மைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கழுகுகளுக்கு சமமாக ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். ஏன் ஆண்டவர் கழுகு ஒப்பிட்டு சொல்கிறாரு அப்படின்னு பார்ப்போம்னா, அந்த கழுகோட குணாதிசயங்கள், கழுகினுடைய அதனுடைய வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா, கழுகுக்கு அதன் பலன் குறைந்து போகிற நாட்களில் அதனுடைய சிறகுகள், அதனுடைய ரெக்கைகள் அது உலர்ந்து போகிற நாட்களில் அது பலன் குறையும் போது என்ன பண்ணுன்னா, உயர்ந்த மலை மேலே போய் அது காத்திருக்குமா. அது காத்திருக்கிற நாட்கள் என்ன பண்ணால், அந்த ரெக்கையெல்லாம் அந்த பலன் குறையும் போது அந்த சிறகு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஆரம்பிக்குங்களாம். அப்படி உதிர ஆரம்பிக்கும் போது அது கீழே கொட்டும் பொழுது சில உதிராத அந்த ரெக்கைகள் என்ன பண்ணுமா, மலை மேலே அந்த பாறை மேலே அது உரசுமா. அப்படி உரசும் போது வேதனை இருக்கும். அது அந்த காத்திருந்து அது அந்த காத்திருக்கிற அந்த காத்திருப்பு அது வேதனையோடு இருக்கும், கண்ணீரோடு இருக்கும், வலியோடு இருக்கும். ஆனால் அந்த கழுகுக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, எனக்கு புது பலன் வரப்போகுது, நான் ஒரு நாள் மறுபடியும் புதுசாக எனக்கு சிறகு வந்ததுக்கப்புறமா, புதிய பலன் புதிய சரீரம் வந்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு ரொம்ப பலமாக இருப்பேன். என்னுடைய அந்த பறக்கிற அந்த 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 பறக்கிற காரியம் மகா பெரியதாக இருக்குன்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு நம்பிக்கை. அதனால தான் அந்த காத்திருக்குது. அந்த மலை மேலே புதிய பலன் வர வரைக்கும் அந்த கழுகு காத்திருக்குமா. அது காத்திருக்கும் போது அந்த சிறகு விழுந்த இடத்துல சூரிய ஒளி பட்டதுக்கு பின்பு அதனுடைய சரீரத்தில் புதிய புதிய காரியங்கள், புதிய சிறகு, புதிய ரெக்கைகள் முளைக்க ஆரம்பிக்குமா. அது காத்திருந்து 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 அதனுடைய சரீரத்தில் புது பலன் வந்ததுக்கு அப்புறமா அது பறக்க ஆரம்பிக்கிற அந்த நாள், அந்த புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொன்ன வார்த்தைக்கு சமானமாய் அதனுடைய அந்த கழுகுனுடைய அந்த பறக்கிற அந்த காரியம் முன்னாடி இருந்ததை காட்டிலும் அந்த புது பலன் வந்ததுக்கு பின்பதாய், அந்த புது சரீரம் வந்ததுக்கு பின்பதாய் அது காத்திருந்து, அது கண்ணீரோடு வேதனையோடு வலியோடு காத்திருந்து பெற்றுக்கொண்ட அந்த புதிய பலன் அது பறக்கும் பொழுது, அது உயர பறக்கும் பொழுது மகா பெரிய பயங்கரமாக இருக்கும். மற்ற பறவைகள் எல்லாம் பார்த்து பயப்படுகிற அளவுக்கு அது ரெண்டு சட்டைகளை விரித்து அது உயர பறக்கிறதாய் காணப்படும். உயர பறக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியா, கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், ஒருவேளை நீங்கள் உங்களுடைய கற்பத்தின் கனிக்காக நீங்கள் தேவனோட சமூகத்தில் காத்திருக்கலாம். வருஷம் முடிய போது, ஒருவேளை இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் நினச்சிருக்கலாம், இந்த வருஷத்துக்குள்ளே எனக்கு ஒரு கற்பத்தின் கனி ஆண்டவர் கொடுத்துருவாரு, இல்லை இந்த வருஷத்துக்குள்ளே வந்து என் வாழ்க்கையில் ஒரு நன்மையான காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் காத்திருந்திருக்கலாம். காத்திருந்து நீங்கள் ஒரு வேளை உங்களுடைய பலன் குறைஞ்சு போயிருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த வருஷத்தில் ஆசீர்வாதத்துக்காக, நல்ல வேலைக்காக, நல்ல உயர்வுக்காக, ஊழியத்தின் பாதையில் நல்ல ஒரு காரியத்துக்காக, ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து அது வருஷம் முடிய போதே அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருந்திருக்கலாம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், யார் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்தீங்களோ, யார் விசுவாசமாக இருந்து அவருடைய சமூகத்தில் காத்திருந்தீங்களோ, கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீங்கள் கர்த்தருக்கு காத்திருந்ததுனால உங்களுக்கு தேவன் ஒரு புதிய பலனை கொடுக்க போகிறார். அந்த பலன் கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புகிறதை போல காணப்படும். நீங்கள் அது ஓடினாலும் இழப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. என்ன காரியம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காரியம் நடக்காமல் தாமதமாக இருக்குதோ, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்த என் அன்பு சகோதரனே சகோதரியா, கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். புதிய காரியத்தை செய்ய போகிறார். கழுகு எப்படி புது பலன் கிடைச்சதுக்கு அப்புறமா அது உயர பறக்குதோ, கீழே இருக்கிற எல்லா பறவைகளும் பார்க்குதோ, அதே மாதிரி கர்த்தர் உங்களை உயர எழும்ப பண்ண போகிறார். உங்களை ஏளனமாய் நினைத்தவர்கள் உங்களை உயர அன்னார்ந்து பார்க்கிற அளவிற்கு கர்த்தர் அற்புதம்.